நாம் இன்றைக்கு வாழும் உலகம் 10 ஆண்டுகளுக்குள் முற்றிலும் மாறப்போறது. நீங்க ஹாஸ்பிட்டல் போகாம உங்கள் முகத்தை பார்த்து ஏஐ நோயை கண்டுபிடிக்கும். மொபைல் இல்லாமல் இம்ப்ளான்ட் சிப்பை வச்சு நீங்க பேச முடியும். உங்கள் குழந்தைகள் ஸ்கூலுக்கு போவதில்லை. அவங்க வந்து மெட்டாவர்ஸ்ல ஹெட்செட் போட்டு வகுப்புல கலந்துக்குருவாங்க. நீங்கள் நினைச்ச உணவையே 3D பிரிண்டர்ல ஒரே கிளிக்கில் பிரிண்ட் பண்ணி சாப்பிடலாம். கண்களை பார்ப்பதாலே பேமெண்ட் முடியும். உங்கள் இல்லாத நாளிலும் உங்கள் ஏஐ அவட்டார் மெட்டாவர்ஸ்ல வாழும். இது எல்லாம் கற்பனையா? இல்ல. இதுதான் 2035. இது உங்கள் எதிர்காலம். இந்த வீடியோ உங்க கண்களை திறக்க போகுது, உங்களை நம்பிக்கையை மாத்த போகுது. உண்மையிலேயே நீங்கள் ஃபியூச்சரை அனுபவிக்க விரும்புகிறீர்களா? அப்படின்னு இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஃபியூச்சர் வியப்பை உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. முதலாக பார்க்க போவது, பாஸ்போர்ட் தேவையில்லை, உங்கள் முகம்தான் உங்கள் அடையாளம். வெளிநாடு போக பாஸ்போர்ட் வேண்டாம். ஏஐ உங்கள் முகத்தை ஸ்கேன் செய்து அனுமதி தரும். இரண்டாவதாக பார்க்க போறது, நம்ம மொபைல் இல்லாமவே கால் பண்ண முடியும். இம்ப்ளான்ட் சிப் மூலமாக உங்கள் மனதில் நினைத்தது போதும், கால் கனெக்ட் ஆகிவிடும். மூணாவதாக பார்க்க போவது, நீங்க தூங்கும் போதே கார் ஓடிக்கிட்டே இருக்கும். ஃபுல் ஆட்டோமேட்டிக் கார்ஸ். நீங்க என்ன செய்ய வேண்டாம், கார் தான் எல்லாம் கவனிக்கும். நாலாவதா பார்க்க போறது, 3D பிரிண்டர்ல உணவு பிரிண்ட் பண்ணி சாப்பிடலாம். கடைக்கு போக வேண்டாம், உங்கள் வீட்டிலேயே உணவு பிரிண்ட் ஆகும். ஐந்தாவதாக பார்க்க போவது, முகத்தை பார்த்தாலே நோயை கண்டுபிடிக்கும் ஏஐ. கண்ணாடியில பார்ப்பது போல வந்து உங்க ஹெல்த்தை கேமரா பார்க்கும், ரிசல்ட் தரும். ஆறாவதாக பார்க்க போவது, உங்கள் கையில் இம்ப்ளான்ட், அதுவே mobile, ATM, Aadhaar, chip implant. அதை ஸ்கேன் பண்ணினாலே பணம் செலுத்தலாம், அடையாளம் காட்டலாம். ஏழாவதாக பார்க்க போவது, மெட்டாவர்ஸ்ல தான் இனி பள்ளிக்கூடம். கிளாஸ்க்கு செல்ல வேண்டாம், விஆர் போட்டு வீட்டிலேயே படிக்கலாம். எட்டாவதாக பார்க்க போவது, நீங்கள் பேசும் மொழி லிவா மற்றவர்கள் மொழியாக மாறும். தமிழ்ல பேசினாலும் ஏஐ அதை இங்கிலீஷாவோ சைனீஸாவோ டிரான்ஸ்லேட் பண்ணும். ஒன்பதாவது பார்க்க போறது, பணம் கொடுக்க வேண்டாம், கண் பார்வையாலே பேமெண்ட். உங்க கண் தான் பாஸ்வேர்டு. பார்த்தாலே டிரான்சாக்ஷன் முடியும். பத்தவராக பார்க்க போவது, நீங்கள் இல்லாத போதும் உங்கள் அவட்டார் ஆன்லைனில் வாழும். ஏஐ உங்கள் தோற்றத்தையும் மனதையும் கற்றுக்கொண்டு உங்கள் டிஜிட்டல் ஃபார்மா வாழும். இந்த அனைத்து தகவலையும் சற்று விரிவாக பார்ப்போம். நம்பர் 1, இந்த பாஸ்போர்ட் இல்லாமவே வெளிநாடு செல்லலாம். 2035இல் உங்கள் முகம் தான் உங்கள் பாஸ்போர்ட். முகத்தில் உள்ள அம்சங்களை அடிப்படையாக கொண்டு உங்கள் முழு பயண தகவல்களும் ஏற்கனவே டிஜிட்டலாக இருக்கும். விமான நிலையத்துல டாக்குமெண்ட்ஸ் காட்ட வேண்டிய அவசியமே இருக்காது. கேமரா உங்கள் முகத்தை ஸ்கேன் பண்ணும். உங்களோட டிராவல் அப்ரூவல் சிஸ்டம்ல இருக்கிறதா இல்லையா என செக் பண்ணும். பாஸ்போர்ட், டிக்கெட் எதுவும் எடுத்து செல்ல வேண்டாம், உங்கள் முகமே போதும். நம்பர் 2, மொபைல் இல்லாமவே கால் பண்ணலாம். பொதுவா நம்ம மொபைல் எடுத்து நம்பர் டயல் பண்ணி கால் பண்றோம். ஆனா 2035ல இம்ப்ளான்ட் சிப் நம்ம கையில இருக்கும். ஸோ நம்ம குரல் அல்லது நினைப்பின் அடிப்படையில் அது யாருக்கு கால் பண்ணணும் என்றதை புரிஞ்சு கொண்டு அந்த நபரோட இன்ஸ்டன்டா பேச வாய்ப்பு தரும். மொபைல் தேவையில்லை, உங்களோட மனசு பேசினா போதும். Number 3, self driving cars. தூங்கிக்கிட்டே பயணம். 2035இல் அதிகபட்ச வாகனங்கள் ஏஐயால் இயக்கப்படும். நீங்க கார்ல உட்காந்து அட்ரஸ் சொல்லிட்டு சும்மா தூங்கிட்டா போதும். கார் தானாகவே டிராஃபிக், ஸ்பீடு, சிக்னல் எல்லாமே கண்டுபிடிச்சு பாதுகாப்பாக இலக்கை அடையும். மனிதன் ஓட்ட வேண்டிய தேவையில்லை. நீங்க பயணிக்கலாம், தூங்கிக்கலாம், எந்த கவலையும் இல்லை.
நம்பர் 4, 3D பிரிண்டர்ல உணவு பிரிண்ட் பண்ணலாம். 2035இல் உணவு தேவையான நேரத்துல பிரிண்ட் பண்ணி சாப்பிட முடியும். கார்ட்ரிட்ஜ்ல உணவுக்கான சத்து பொருட்கள் இருக்கும். நீங்க ஒரு பர்கர் வேணும்னா மஷினுக்கு சொல்லுங்க, அது அதே மாதிரி பர்கரை பிரிண்ட் பண்ணி சுட சாப்பிடக்கூடிய மாதிரி ரெடியாக தரும். உணவகத்துக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. உங்க வீட்டிலேயே உணவுகளை உருவாக்கலாம். நம்பர் 5, ஹாஸ்பிட்டல் போகாமவே நோயை கண்டுபிடிக்கலாம். 2035இல் நோய்கள் ஆரம்ப கட்டத்திலேயே கண்டுபிடிக்கப்படும். உங்களது முகம், குரல், கண்கள் மற்றும் சுவாசத்தை மட்டும் பார்த்து ஏஐ சிஸ்டம் உங்களுக்குள் இருக்கக்கூடிய நோய்களை தானாக கண்டுபிடிக்க முடியும். கேமரா பார்த்ததாலே இவருக்கு பிபி இருக்கு, டயபெட்டிஸ் சிம்டம்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். Number 6, implant chip. Mobile, Aadhaar, ATM எல்லாம் ஒன்றார். ஒரு சிறிய இம்ப்ளான்ட் சிப் உங்க கையில இருக்கும். அதிலே உங்கள் ஆதார் ID, mobile SIM, bank account details எல்லாம் இருக்கும். எங்கு வேண்டுமானாலும் ஸ்கேன் பண்ணினாலே உங்கள் அடையாளம் தெரியும், பணம் செலுத்தலாம். நீங்க எந்த பொருளும் எடுத்து செல்ல தேவையில்லை, உங்கள் கையே போதும். நம்பர் 7, பள்ளிக்கூடம் இல்ல, மெட்டாவர்ஸ்ல கிளாஸ் நடக்கும். 2035ல உங்க பிள்ளைகள் பள்ளிக்கூடம் செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. வீட்டிலேயே விஆர் ஹெட்செட் போட்டு ஆன்லைன்ல நிறைய பசங்களோட சேர்ந்து கிளாஸ் படிக்கலாம். டீச்சர் அவட்டார், ஸ்டூடெண்ட்ஸ் அவட்டார் எல்லாமே மெட்டாவர்ஸ்ல நேரடியாக கிளாஸ் ரூமாக மாறும். வெளியே போன தொல்லை இல்லை, டிராஃபிக் இல்லை, லேர்னிங் நேர்த்தியும் ஆழமும். நம்பர் 8, பேசும் மொழி லைவா டிரான்ஸ்லேட் ஆகும். 2035இல் நீங்கள் தமிழ் பேசினாலும் உங்கள் எதிரில் உள்ள பிரெஞ்சு நபர் அதை பிரெஞ்சாவோ இங்கிலீஷாவோ நேரடியாக கேட்க முடியும். ஏஐல இருக்கும் வாய்ஸ் டிரான்ஸ்லேட்டர்ஸ் உங்களோட குரலை கேட்டு நேரடி மொழி மாற்றம் செய்யும். உலகத்தோட பேச மொழி தெரியணும் என்பது இனி தேவையில்லை. நம்பர் 9, கண் பார்வையிலேயே பேமெண்ட் முடியும். 2035இல் உங்கள் கண்கள் தான் உங்கள் பாஸ்வேர்ட். ஸ்டோருக்கு போய் பொருள் வாங்கும் போது செக் அவுட்ல உங்க கண்கள் பார்த்தாலே போதும். ஏஐ உங்கள் கண் பார்வையை ஸ்கேன் பண்ணி உங்கள் அக்கவுண்ட்ல இருந்து பணம் பிடித்து விடும். கையில மொபைல் இல்ல, கார்டு இல்ல, கண் பார்வை மட்டும் போதும். நம்பர் 10, நீங்க இல்லாத போதும் உங்கள் அவட்டார் ஆன்லைன்ல வாழும். ஸோ ஏஐ உங்கள் பேச்சு பாணி, முகம், நினைவுகள் எல்லாம் கற்றுக்கொண்டு ஸோ உங்களைப் போலவே பேசும் ஒரு டிஜிட்டல் அவட்டார் உருவாக்கும். அது மெட்டாவர்ஸ்ல உங்களை ரெப்ரசென்ட் பண்ணும். நீங்க மரணம் அடைந்த பிறகும் உங்க குடும்பம் அந்த அவட்டாரை பார்த்து பேசலாம். உங்கள் நினைவுகள், உங்கள் குரல், உங்கள் முகம் டிஜிட்டல் உலகில் நிரந்தரமாக இருக்கும். இந்த 2035இல் அதிசயங்களுள் உங்களை கண் சிமிட்ட வைக்கிற விஷயம் எது? இந்த விஷயங்கள் நடக்கும் என்பது உங்களால் நம்ப முடிகிறதா? இல்லை எனில் இதற்கும் மேலாக வேறு என்ன நிகழும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? உங்களுடைய எண்ணங்களையும் எதிர்பார்ப்புகளையும் கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் பகிருங்கள். எனினும் இந்த தகவல்கள் அவர்களும் கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டியவை. வீடியோ பிடிச்சிருந்தால் நல்லா லைக் செய்ய மறந்து விடாதீர்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை அழுத்துங்கள். ஏனெனில் இது போன்ற அறிவியல் அதிசயங்களை முந்தைய காலத்திலேயே தெரிந்து கொள்ள நீங்க சப்ஸ்கிரைப் செஞ்சிருந்தால் மட்டுமே நேரடியாக உங்கள் மொபைலுக்கே வரும். இந்த சேனல் உங்களின் கனவுகளுக்கும் எதிர்கால நிஜங்களுக்கும் இடையே ஒரு பாலம். ஆகவே இன்னும் கும்பலான அந்த அற்புதங்களை உங்களோட அந்த பகிரென உற்சாகப்படுத்துங்கள்.